இன்னும் பக்கத்தில் வாங்க.
கேட்கும் கேட்கும் பேசுங்க.
Good morning friends.
Welcome to great Kirikalan magic show.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டீ சாப்பிட போகிறோம் காலையில். போவோமா?
டீ சாப்பிடல, வடை சாப்பிட.
ரெண்டும் தான்.
கொஞ்சம் அந்த ஷேக்கு தெரியாது,
ஆ அதான்
ஆனால் நம்ம பேசுறது கேட்கும். இதில்
அதான் கட் பண்ணிக்கலாம்ல.
கட்லாம் பண்ண மாட்டேனே.
வர எடுக்கிறாருங்க.
ஏதாவது ஒரு வீடியோ போடலான்னா வாங்க டீ குடிச்சிக்கிட்டே யோசிக்கலான்னு சொல்லிட்டு அந்த டீ கடைக்கு வந்து டீ குடிக்கிறதே வீடியோவாக போடலான்னு.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மனோஜன டீ கடை. லேக் ரவுண்டானாலே இருக்கும். வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க.
அடாடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை மசால் வடைதாயா, Arun சுவை நாக்குல உட்கார்ந்து நடனம் ஆடுது.
அதாவது காலையில் ரெண்டு மெதுவடை சாப்பிட்டு ஒரு டீ குடிச்சோன்னு வைங்க. முதல்ல இந்த ஆடியோ ரெக்கார்ட் ஆகுதான்னு பார்த்துக்கணும்.
பாட்டு வேற பாத்தீங்களா இல்லையா? காலையில பாட்டு வேற ஓடிட்டு இருக்கு.
Ration Kadai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Ration Kadai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
எப்படியோ ரொம்ப நாள் கிடப்பில் இருந்த சேனலுக்கு வீடியோ ஒன்று கிடச்சிருக்கு,
எந்த வினையும் எந்த வில்லங்கமும் என் எதுக்க வராம நீதான் என் கூடயே இருந்து காப்பாத்தணும்.
அப்லோட் பண்ணலாம். இப்போ டீ சாப்பிட்டாச்சு, வடையும் சாப்பிட்டாச்சு, போய் பொழப்புக்கு போக வேண்டியதுதான்.
வடையும் சாப்பிட்டாச்சு. அடுத்து டியூட்டிக்கு டைம் ஆகுது.
திருப்பி அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பதினி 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 பதினி.